வெல்வோம் ஃபவுண்டேஷன் இருசக்கர வாகன பழுதுபார்க்கும் உரிமையாளர்கள் சங்கத்தின் முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு விழா சென்னை காமராஜர் அரங்கத்தில் மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் திரு வி கே ஆர் வடிவேலன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் மாநில செயலாளர் திரு சங்கர், பொருளாளர் திரு காமராஜ், இணை செயலாளர் திரு மகேஷ் உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் அண்டை மாநிலங்களான பாண்டிச்சேரி, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களை சேர்ந்த நிர்வாகிகள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர்.
அவங்க கொஞ்சம் மூடி வாங்க. பாரிமுனை முனீஷ் அவங்க மனைவி, அவங்க கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வந்துருங்க, அதை வாங்கிருங்க.
தமிழ்நாடு முழுவதும் இருந்து நூற்றுக்கணக்கான பழுதுபார்க்கும் வாகன உரிமையாளர்கள் தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்ட இந்த விழாவில் சங்க உறுப்பினர்களுக்கு தீபாவளி பரிசு பொருட்கள், சங்க உறுப்பினர்களுக்கு மருத்துவ உதவிகள், கல்வி உதவி, இறந்து போன சங்க உறுப்பினர்களின் குடும்பத்திற்கு வாழ்வாதார உதவி என பல்வேறு உதவிகள் வழங்கப்பட்டன.
காமராஜர் அவங்க பின்னாடி நிற்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு கொடுத்துருங்க. ஆ சரி, அப்படியே லைனாக கொடுத்துருங்க. அதை தொடர்ந்து
மேலும் இந்த விழாவில் டிவிஎஸ் நிறுவனத்தின் புதிய மாடல் மோட்டார் வாகனங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. விழாவில் கலந்து கொண்ட சங்க உறுப்பினர்களுக்கு குலுக்கல் முறையில் தேர்வு செய்து பரிசுகள் வழங்கப்பட்டன. சங்கத்தின் மாநில தலைவர் திரு வி கே ஆர் வடிவேலன் பேசும்பொழுது வெல்வோம் ஃபவுண்டேஷன் சார்பில் பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தி வருவதாகவும் தொடர்ந்து இந்த உதவிகள் செய்யப்படும் எனவும் தெரிவித்தார். இருசக்கர வாகனங்கள் பழுது பார்ப்போருக்கு தேவையான பயன்படும் வகையில் உதிரி பாகங்கள் விற்பனை ஸ்டால்கள் அமைக்கப்பட்டிருந்தன. மேலும் இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தீபாவளி பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டன.
இப்பொழுது அடுத்தபடியே மேலே அமர் அப்படியே வாங்கிட்டு கொஞ்சம் கீழே இறங்கிக்கோங்கம்மா. அடுத்தபடியாக பாரிமுனை முனிஷ் அவங்களுடைய மனைவி வந்திருக்காங்க. அவங்க கொஞ்சம் மூடி வாங்க. பாரிமுனை முனிஷ் அவங்க மனைவி, அவங்க கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வந்துருங்க, அதை வாங்கிருங்க. காமராஜர் அவங்க பின்னாடி நிற்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு கொடுத்துருங்க. ஆ சரி, அப்படியே லைனாக கொடுத்துருங்க.
அதைத் தொடர்ந்து.
ரோட்ல ஒரு சின்ன குழந்தைய வச்சுட்டு கோலமா வாங்கியா கோலமா வாங்கியா சொல்லிட்டு போவோம். எங்க கம்பெனி வாசல்ல வந்து அண்ணே கோலம் போடுங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு போட தெரியாத மாதிரி நான் போட்டு விட்டு போறேன்னு போட்டு அஞ்சு ரூபாய் வாங்குவோம். அப்போ ஒரு பையன் செருப்பு இல்லாம கூட முன்னாலேயே போவான், வெயில்ல அப்படி போவான். ஏன் அவனை படிக்க வைக்கலன்னு கேட்டேன். காசு இல்லைன்னுச்சு. காசு நான் தான் படிக்க வைப்பியான்னு கேட்டேன். படிக்க வைப்பானு சொல்லிச்சு. அதுதான் முதல் அத்தியாயம். அந்த குழந்தைய நான் படிக்க வச்சா காலேஜ் போய் கல்யாணமே பண்ணிட்டான். இந்த அம்மா தான் எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். இங்க என்ன ஆரம்பிச்சேன். இப்போ வந்து அவங்க தங்கச்சியோட குழந்தைய படிக்க வைக்கணும்னு சொன்னாங்க, படிக்க வைக்கிறேன். இதெல்லாம் வந்து நிறைய சங்கங்கள் சொல்லுவாங்க, வடிவேல் சொன்னா செய்ய மாட்டாரு போக மாட்டாரு. இது தொடர்ந்து இருபத்தி ஆறு ஆண்டுகளாக இது நடக்குது. இதை வந்து ஏன் எல்லா பிள்ளைக்கும் படிக்கணும்? வெளியே தெரியாம இங்க எத்தனையோ தலைவர்களோட குழந்தைகளை படிக்க வச்சிருக்காங்க. பேர சொல்ல விரும்பல, ஏன்னா சூழ்நிலை. இதனாலதான் இந்த அறக்கட்டளை உருவாச்சு. இதுதான் பேஸ். என் தங்கச்சி நிக்கிறது பாருங்க, இதுதான் பேஸ். அவன் பிள்ளைய படிக்க வச்சு இவன் கல்யாணம் பண்ணி போயிட்டான். இன்னைக்கே கோலமா வச்சுட்டு சொந்த காலில் தான் நிப்பாங்க. அவங்ககிட்ட போய் பத்து காசு வாங்க மாட்டான்னு நிக்கிறாங்க பாத்தீங்களா? அதுதான் வீரமங்கை. சரிப்பா, நம்ம பையன், நம்ம தம்பியோட பையன், இந்த பிஜிஎம் கோஆர்டினேட்டர் இருபது நாளா என்கிட்ட திட்டு வாங்கி பயங்கர திட்டு வாங்கின தம்பி அவன். அவ- என் தம்பி அவன் பையனால அவன் வரப்போறேன்னு சொல்றேன். அவருக்கு ஒரு மாலை அறிவித்து நினைவு பரிசு அவங்க அப்பாவிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். திரு ஜெகன் அவங்க அப்பா பேரு, அவருடைய எங்களோட டிவிஎஸ் ஏடியா இருந்தவர் ஜெகநாதன். அடுத்தபடியாக ரொம்ப ரொம்ப திட்டுவாங்க என் தம்பி இன்னொருத்தர் இருக்காரு, எப்பயா அந்த பணத்தை கொடுப்பீங்கன்னு. என் தம்பி நான் எங்க டிஎம்மா இருந்தாலும் எல்லாருமே அவன் அண்ணா தான் கூடுவாங்க எல்லாருமே. அதனாலதான் நான் தம்பின்னு தான் எல்லாரையும் கூடுவேன். திரு நாராயணன் அவர்களுக்கு என் ப- எங்க அண்ணன் எங்க அண்ணன் திருச்சி வாங்கின, திருச்சி தலைவர் வாங்கின, என்னுடைய வெல்வோம் அறக்கட்டளையினுடைய மோகனரங்கன் இதயம், இந்த அறக்கட்டளையினுடைய இதயம் ஒரு மூளை ஒண்ணு இருக்கு. அப்படின்னா ஸ்டாப் ஆன் ஆஃப்னு ஒரு ஒரு மூளை வச்சிருக்கேன். மூளை வாங்க.
இதான் மூளை. இப்படி என் உடம்ப சுத்தி ஒரு ஒரு ஆர்கனா வச்சிருக்கேன். என்ன இந்த ஊர்ல ரெண்டே ரெண்டு பேர் தான் திட்ட முடியும். நான் யார் திட்டினாலும் ஏற்றி திட்டிடுவேன். நான் எங்க அண்ணன் காமராஜ் எனக்கு வச்சிருக்கிற பெரிய கொடுமை அது கூடவே வச்சு நான் தாங்க முடியாம என் தங்கச்சியோட நான் தான் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன். என்னை திட்டிகிட்டே இருக்கிறது, நான் அதை திட்டிகிட்டே இருக்கிறது. ஆனா இந்த தலைவரா இந்த இடத்துல உங்களுக்கு நான் நிக்கிறேன்னா எங்க காமராஜ் அண்ணன் என்னை முழுசா ஆதரிச்ச ஒரே காரணம் தான். எங்க சேகரன் இல்லை. வாழ்க்கையில நட்பு, அன்பு அப்படி ஒரு ஆலோசகர்னா அவர் தான். அவரோட வயசு என்னோட இருபது வயசு கூட, இருபத்தி ஏழு வயசுல தலைவர். தலைவரேன்னு அவர் உயிரோட இருக்கிற வரைக்கும் என் பேரை ஒரு நாள் கூட சொன்னதே இல்லை. அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு எனக்கும் என்னை கடைசி வரைக்கும் தலைவான்னு சொன்னதை தவிர சொன்னதே இல்லை. ஒரே ஒரு வார்த்தை இறக்கறதுக்கு முன்னால சொன்னாரு, உன்னால ஏஞ்சி நடக்க முடியல, உன்னால ஒண்ணும் செய்ய முடியாத வரைக்கும் நீ இந்த சமுதாயத்தையும் இந்த சங்கத்தையும் நீதான் வழி நடத்த வேண்டும்னு சொல்லிட்டு போனாரு. இந்த பதவி ஆசைக்காக நான் இதுல இல்லை. அப்ப சொன்ன நிறைய தம்பிகளை உருவாக்குவாங்க, அந்த இடத்துல நான் வச்சு அழகு பார்த்துருவேன்னு சொன்னேன். அதுக்காக நிறைய பேரை இப்ப உருவாக்கிட்டு இருக்கேன். அந்த சேகரன் வந்து மறக்க முடியாது. நீங்களாம் நினைச்சு குப்புசாமிக்கு எனக்கும் பயங்கரமான வார எதிர் எதிர்கட்சிகள் இல்லவே இல்லை. எனக்கு சின்ன அடிப்பட்ட ஆக்சிடென்ட் ஆனா கூட, பெரிய ஆக்சிடென்ட் ஆனா கூட, உன் மூஞ்சில எல்லாம் கருப்பா இருக்கு, நீ நிறைய கடன் வாங்காத, நீ நல்லா இருக்கணும்னு வந்து என் ஷோரூம் தேடி வந்து சொல்லிட்டு போன ஒரு உறவு அவரு. ஆனா எல்லாரும் நீங்க நினைச்சுப்பீங்க எனக்கு பெரிய எதிரி கிடையவே கிடையாது. வடிவேல் என்னால சங்கம் நடத்த முடியல, நீங்க உட்காருன்னு சொல்லி இந்த சாவியை கொடுத்தீங்க. இருபத்தைந்து ஆண்டு காலம் ஏழு மாசமா உங்களோட நான் பயணிக்கிறேன் தலைவரா. உங்களுக்கு கோடான கோடி நன்றி. இப்போ இந்த சமயபுரம் பாப்பா பத்தி சொன்னேன் இல்லையா, அவங்க கணவர் வந்து அகால மரணம் அடைஞ்சிட்டாரு. என் தம்பி சொன்னாரு, திருச்சிக்கு வாங்கினா வெல்வம் வாங்க தொடங்குவோன்னாரு. ஒரு ஏரியால மீட்டிங் போட்டாங்க. உடனே அந்த பாப்பாவை கூப்பிட்டேன், வர சொன்னாங்க. அந்த பாப்பா வந்து அவங்க பா அவங்க அம்மா வந்தாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப கொடுமையானது. அதுல ஒரு பாப்பா சொன்னாங்க, என் கான்வென்ட்ல படிக்கணும்னு தான் என் கணவருக்கு ரொம்ப ஆசை, இப்ப பணம் இல்லைன்னா ஒரு பிள்ளைய மட்டும் நான் கான்வென்ட்ல சேர்த்துருக்கிறேன், என் பொண்ணை வந்து திருப்பி தமிழ் மீடியத்துல சேர்த்துட்டேன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இந்த வருஷம் பொறுத்துக்குமா, அடுத்த வருஷம் ரெண்டு பிள்ளைக்கும் கான்வென்ட்ல ஃபீஸ் கட்டி உன் குழந்தைய நான் படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
அதுக்கான வேலையை இப்ப செஞ்சிட்டு இருக்கோம். உடனே அந்த பாப்பாவுக்கு என்ன சொன்ன, நீ படிச்சிருக்க, வெல்வம் அறக்கட்டளையிலேயே உனக்கு ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் கடையை திருச்சியில வைக்க போறோம், அந்த பிரான்ச்சை நீ தான் நடத்த போற, நீ தான் முதலாளின்னு சொல்லிட்டு வந்தோம். அதை இன்னும் ரெண்டு மாசத்துல திறக்க போறோம். தமிழ்நாட்டுல நாற்பது இடத்துல வெல்வம் அறக்கட்டளையுடைய உதிரி பாகங்கள் கடையை திறக்க போறோம். இதுல நம்ம சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள் மட்டுமே வேலை செய்ய முடியும். வழக்கம் போல ஒரு மெக்கானிக் கடை வச்சா மூணு கிலோமீட்டர் சுத்தி போற நம்மளுடைய மெக்கானிக் வர்க்கம் இருக்கு இல்லையா? ஒரு தமிழன் உங்களுக்கு நம்ம தொழில் செய்யற யாராவது ஒரு தொழில் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம நாலு கிலோமீட்டர் தள்ளி தான் போவோம் நம்மளால. அதெல்லாம் மாத்தி இந்த பணத்தை எல்லாம் உங்களுக்கு டைவர்ட் பண்ணி உங்களுடைய வளர்ச்சிக்கு கொடுப்பதுதான் இந்த அறக்கட்டளை. எல்லாரும் நல்லா படிக்கணும். அதை என் தங்கச்சி பிள்ளைங்களாம் நல்லா படிக்கணும். அப்பா இல்ல, மாமா நான் இருக்கிறேன், நிறைய சித்தப்பா இருக்கீங்க. உங்களால என்னென்ன செய்ய முடியும்? ஜிபே ஒரு நாளைக்கு பண்ணுவீங்க, ரெண்டு நாளைக்கு பண்ணுவீங்க. இருபத்தைந்து ஆண்டுகளாக ஜிபே பண்ணாம இந்த இயக்கத்தை நடத்திடுறோம். எங்க கோலமா மாமாங்க காலையில வந்துச்சு இருக்கியா? ஆமா, நான் இதுவா? சரிப்பா, நம்ம பையன், நம்ம தம்பியோட பையன், இந்த பிஜிஎம் கோஆர்டினேட்டர் இருபது நாளா என்கிட்ட திட்டு வாங்கி பயங்கர திட்டு வாங்கின தம்பி அவன். அவ- என் தம்பி அவன் பையனால அவன் வரப்போறேன்னு சொல்றேன். அவருக்கு ஒரு மாலை அறிவித்து நினைவு பரிசு அவங்க அப்பா கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். திரு ஜெகன் அவங்க அப்பா பேரு, அவருடைய எங்களோட டிவிஎஸ் ஏடியா இருந்தவர் ரங்கநாதன். அடுத்தபடியாக ரொம்ப ரொம்ப திட்டுவாங்க என் தம்பி இன்னொருத்தர் இருக்காரு, எப்பயா அந்த பணத்தை கொடுப்பீங்க? என் தம்பி நான் எங்க டிஎம்மா இருந்தாலும் எல்லாருமே அவன் அண்ணா தான் கூடுவாங்க எல்லாருமே. அதனாலதான் நான் தம்பின்னு தான் எல்லாரையும் கூடுவேன். திரு நாராயணன் அவர்களுக்கு என்
நிறைய விஷயங்கள் சொல்லிட்டாங்க. தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டோட கம்பெனி, தமிழ்நாட்டோட கம்பெனி, தமிழ்நாட்டுல இந்த நாள்ல தமிழ்நாட்டோட number one brand, number one அதிகமா விற்கிற பிராண்ட் வந்து நம்ம டிவிஎஸ் கம்பெனி தான். அதை வந்து ரொம்ப பெருமையா இருக்கு. ஒரு தமிழ்நாட்டுல பிறந்து ஒரு தமிழ்நாட்டுல ஒரு தயாரிக்கிற கம்பெனி இன்னைக்கு ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட ஒரு கண்ட்ரீஸ்க்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்றோம். இதெல்லாம் வந்து உங்களோட சப்போர்ட், உங்களோட ஆதரவால மட்டும்தான். சரிங்களா? கடைசியா சொல்றேன், ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நீங்களே கைத்தட்டிக்கணும். ஏன்னா நீங்களும் வந்து எங்களோட ஒரு ஃபேமிலியில ஒருத்தர். அது முதல்ல கைத்தட்டிக்கலாமா? உங்களுக்கு நீங்களே ஒரு கைத்தட்டிக்கங்க. ஏன் அந்த கைத்தட்டல் அப்படின்னா, நீங்க பண்ற ஒவ்வொரு பிசினஸும் அந்த வெல்வம் ஃபவுண்டேஷன்ஸ்ல நிறைய குழந்தைகள், நிறைய உமன்ஸுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க. அதுக்கே வந்து நீங்க பெருமைப்படுத்திக்கணும். இது மட்டும் இல்லாம நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா டிவிஎஸ் சார்பா, டிவிஎஸ் கம்பெனி சார்பா என்னென்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய லிஸ்ட் சொல்லியிருக்கோம். பட் நான் உங்களுக்கு தேவையான விஷயத்தை மட்டும் சொல்றேன். பிஜிஎம்ஸ் எல்லாருக்கும் உங்களுக்கு தேவையான விஷயம் என்ன? ட்ரைனிங். புதுசா வந்திருக்க வண்டி எல்லாத்துக்கும் நம்ம சர்வீஸ் பண்ண தெரியணும், கரெக்டுங்களா? சோ இதுக்கான ஒரு ட்ரைனிங்ஸ் வந்து நாங்க எல்லாருக்கும் கொடுக்க போறோம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? உங்க டேட்டா பேஸ் எல்லாமே எங்க கிட்ட இருக்கு, don't worry. நீங்க எதுவுமே வந்து பண்ண தேவையில்லை. அங்க ரெஜிஸ்ட்ரேஷன் அப்ப அந்த கவுண்டர்ல கரெக்டான டீடைல்ஸ் கொடுத்துருங்க, நாங்க பாத்துக்கிறோம். எங்களுக்கு பிஜிஎம் கோஆர்டினேட்டர் தனியா ஒருத்தர் இருக்காரு, கொஞ்சம் வாங்க ப்ளீஸ். அருண்மணி நீங்களும் வாங்க. சோ இவர் வந்து பிஜிஎம் மட்டுமே கோஆர்டினேட் பண்றதுக்காண்டி கம்பெனி கம்பெனி மூலமா அப்பாயின்மெண்ட் இருக்கு. இதை விட ஒரு ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வேணுமா? உங்கள உங்களுக்காண்டி பண்றோம் பண்றோம்ல பண்ணிட்டோம். நாங்க ஆல்ரெடி ஒரு பிஜிஎம் கோஆர்டினேட்டர் ஒருத்தர் நாங்க நியமிச்சிட்டோம், சரிங்களா? இவர் தமிழ்நாடு ஃபுல்லா இவருக்கு டீம்ல டீம் இருக்கு. இன்னொரு இன்னொரு விஷயம் தெரியுமா? அவரே வந்து சொல்ல விருப்பப்படுறதா சொல்றேன், இவரும் உங்களை மாதிரி ஒரு மெக்கானிக்கோட பையன் தான், சரிங்களா? ஸோ கண்டிப்பா வந்து டிவிஎஸ் ப்ராமிஸ் அப்படின்றது இதுதான். நாங்க ப்ராமிஸ் பண்ணா அது கண்டிப்பா செய்வோம், அது கண்டிப்பா செய்ய தான் போறோம். அதுக்கு ஒரு உதாரணம் தான் வடிவேல் சார், இங்க லக்ஷ்மி டிவிஎஸ் ஓனர்லாம் இருக்காங்க. உங்களை மாதிரி மெக்கானிக்ஸா இருந்தவங்க தான் இன்னைக்கு டீலர்ஸா வந்திருக்காங்க. ஸோ இந்த இந்த கியூஆர் கோட்ல நீங்க ஸ்கேன் பண்ணீங்கன்னா டைரக்டா வந்து நீங்க என்ரோல் பண்ணிக்கலாம். பண்ணாத இது உங்க என்ரோல் பண்ண முடியலன்னா don't worry, நாங்க வந்து உங்க டேட்டா பேஸ் எடுத்துக்கிட்டு நாங்களே அப்ரோச் பண்றோம். இது ஒரு ஒரு தகவல். ரெண்டாவது விஷயம், எத்தனை பேர் வந்து ஒரு ஃபேக்டரி விசிட் போயிருக்கீங்க சார்? ஒரு நல்ல ஒரு அதாவது வண்டி அசம்பிள் பண்ற இடம், வண்டி தயாரிக்கிற இடத்துக்கு எத்தனை பேர் போயிருக்கீங்க? கை தூக்குங்க, சும்மா கை தூக்குங்க, நோ ப்ராப்ளம்.
சார் எல்லாம் அப்படியே உட்காருங்க கொஞ்சம். Lights on, lights on.